இதுவரை யாரும் கண்டிராத நடிகை சாய் பல்லவியின் புகைப்படம் ஒன்று தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. மலையாளத்தில் அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான பிரேமம், இதன் மூலம் மலர் டீச்சர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து தென்னிந்திய அளவில் பிரபலமானவர்தான் நடிகை sai pallavi. இதனை அடுத்து தொடர்ந்து மலையாளத்திலேயே களி என்ற படத்தில் துல்கர் சல்மானுடன் நடித்ததன் மூலம் மலையாளத்தில் முன்னணி நடிகையாகவே மாறிவிட்டார். பின்னர் பீடா என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் தெலுங்குக்கு சென்ற sai pallavi Vijay இயக்கத்தில் வெளியான தியா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். தற்போது sai pallavi படங்களில் நடிப்பதை குறைத்து கொண்டும் வருகிறார். ஷியாம் சிங்கராய் படம் ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பையும் இவருக்கு பெற்றுக் கொடுத்தது. இதனையடுத்து இவருக்கு நிறைய படங்கள் நடிக்க வாய்ப்பு வந்தும் எந்த படத்திலும் நடிக்க இவர் ஒத்துக்கொள்ளவில்லை. இவருடைய கடைசி படமாக ராணா டகுபதியுடன் வீரலா பர்வம் என்ற படத்தில் நடித்துள்ளார். இதன் வெளியீடு தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் தயாரிப்பாளர்கள் ஜூலை ஒன்றாம் தேதி இப்படத்தை வெளியிட முடிவும் செய்துள்ளார்கள். ஆனால் இதன் பிறகு வேறு எந்த படத்திலும் sai pallavi நடிக்க சம்மதிக்கவே இல்லை. ரசிகர்களுக்கு ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சாய் பல்லவிக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கிறதோ என்ற சந்தேகம்தான். இதை பற்றி சமூக வலைத்தளத்தில் ரசிகர்கள் பலரும் பதிவிட்டு வருகிறார்கள். இந்நிலையில் படம் ஒன்றில் நடிக்க கெட்டப் மாற்ற மேக்கப் போடும் சாய் பல்லவியின் வீடியோ காட்சி வெளியாகி படு வைரலாகியும் வருகிறது. அதில் உடை எதுவும் அணியாமல் வெறும் பிளாஸ்டிக் பேப்பரை சுற்றி கொண்டு அமர்ந்திருக்கிறார் sai pallavi. இதை பார்த்த ரசிகர்கள் ஆஹா, sai pallavi ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிட்டு அது என்னன்னு தான் தெரியலன்னு கமெண்ட்ஸில் பதிவிட்டு வராங்க. உங்களுக்கு sai pallavi நடித்த படம் எது பிடிச்ச படங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு அவர்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.